அன்புமிக்க மாற்றுத்திறனாளிகளே, மாற்றுத்திறனாளி குடும்பத்தை சார்ந்த பொதுமக்களே, மாற்றுத்திறனாளியாக வாழ்வது என்பது சாதாரணமான விஷயம் கிடையாது. இயலாமையால் கல்வி புறக்கணிப்பு, வேலை புறக்கணிப்பு, திருமண புறக்கணிப்பு, உறவினர் புறக்கணிப்பு, சமூக புறக்கணிப்பு என்றே எல்லா விதமான புறக்கணிப்புகளையும் எதிர்கொண்டுதான் ஒரு மாற்றுத்திறனாளி வாழ வேண்டியிருக்கிறது. பெரும்பாலும் மாற்றுத்திறனாளிகள் 80% பேர் இப்படித்தான் வாழ்க்கையை கசப்பான உணர்வுடன் வாழ்ந்து வருகிறார்கள், வாழ்ந்து வருகிறோம். இந்த அவலம் மாற வேண்டுமென்றால் தமிழகம் மற்றும் ஒன்றிய அரசுகள் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவித்தொகையை உயர்த்தி வழங்க வேண்டும். தமிழக அரசு பொதுமக்களுக்கு ரேஷன் கார்டுக்கு 1000 ரூபாய் கொடுக்கிறார்கள். ஆனால் மாற்றுத்திறனாளிகளுக்கு 1500 கொடுக்கிறார்கள். அப்படி பார்த்தால் மாற்றுத்திறனாளிகளுக்கு தமிழக அரசு வெறும் 500 மட்டுமே வழங்குகிறது. இந்த 1000 500 500ஐ வைத்துக்கொண்டு விண்ணை முட்டும் இந்த விலைவாசி காலத்தில் ஒரு மாற்றுத்திறனாளி எப்படி குடும்பம் நடத்த முடியும்? மகளிர் உரிமை திட்டம் நல்ல திட்டம்தான். ஆனால் மாற்றுத்திறனாளிகளை தமிழக அரசு புறக்கணிப்பு செய்வது நியாயமா? கடுமையான நிதி நெருக்கடியில் தமிழக அரசு இருப்பதாக செய்திகள் வருகிறது. இந்த நிலையில் மகளிர் உரிமை திட்டத்திற்கு பெரும் நிதி ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. இது போன்ற காரணங்களால் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவித்தொகை உயர்த்தி வழங்காமல் தமிழக அரசு இழுத்தடிப்பு செய்கிறது. இது நியாயமா? மோடி அரசோ மாற்றுத்திறனாளிகளை பற்றி சிந்திப்பதே கிடையாது. அவர்கள் அரசியல் என்பது முதலாளிகளுக்கானது. ஆனால் மோடி அவர்கள் மாற்றுத்திறனாளிகள் என்பவர்கள் தெய்வத்தின் குழந்தைகள் என்று வாயில் வடை சுடுவார், கதை விடுவார். தமிழ்நாடு மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் மாற்றுத்திறனாளிகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ள வேண்டும். பல்வேறு திட்டங்களுக்கு பெரும் நிதிகளை ஒதுக்கிவிட்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு நிதி இல்லை என்று கை விரிப்பது சமூக நீதி அரசுக்கு அழகல்ல. எனவே நாங்கள் நாளை 21/1/2025 அன்று எதிர்கொள்ளும் சிறை நிரப்பும் போராட்டத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும்.
மாற்றுத்திறனாளிகள் அதாவது வந்து நம்ம என்னென்ன கோரிக்கைகளை முன்னிறுத்தி இந்த இதை நம்ம இது பண்ணுறோம் அப்படின்னா, கோரிக்கைகள் என்னென்னா, அதாவது வந்து ஆந்திராவை போன்று ரூபாய் 6000, 10,000, 15,000ஆக மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவித்தொகையை உயர்த்தி வழங்க வேண்டும். அதுவும் மாற்றுத்திறனாளிகள் துறை மூலமே உதவித்தொகையை அனைவருக்கும் வழங்க வேண்டும். மகாத்மா காந்தி ஊரக வேலை உறுதி திட்டத்தில் 50% 4 மணி நேரம் பணி என்ற பழைய நிலையை தொடர வேண்டும். வருவாய்த்துறை மூலமாக அரசாணை வழங்கி காத்திருப்போர் பட்டியலில் மற்றும் பதவியில் உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கு மாத உதவித்தொகை ரூபாய் 1500 உடனடியாக வழங்க வேண்டும். இந்தி யோஜனா, அன்ன யோஜனா திட்டத்தின் மூலம் மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசாணையில் உள்ளபடி 35 கிலோ அரிசி வழங்க வேண்டும். இப்படியாக பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நாளை நமது சிவகங்கை மாவட்டம் இளையான்குடியில் தாலுகா ஆபீஸில் நாம் சாலை மறியல் போராட்டம் முன்னெடுக்கிறோம். இதில் தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கத்தைச் சேர்ந்த அனைத்து மாற்றுத்திறனாளி உறவுகளும் கட்டாயம் கலந்து கொண்டு.